கிரிக்கெட் அப்படின்னா டோனி ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி, ஜுடிஷியரி அப்படின்னா அதுக்கு நினைவுக்கு வர்றது Doctor D.Y. Chandrachud, Chief Justice of India. அதுவும் எஸ்பெஷலி 2023, 2024. டோனி எந்த அளவுக்கு பாப்புலராக பிரபலமாக இருந்தாரோ அதே அளவுக்கு பாப்புலராக பிரபலமாக இருந்து சிறப்பு பணியாற்றிய ஒரு chief Justice of உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி டாக்டர் டி.ஒய். Chandrachud அவர்கள். அவங்க வந்து டாக்டர் Chandrachud அவர்கள் 10/11/2024 அன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாங்க. ஸோ இந்த மாதம் நவம்பரில். அவங்கள பற்றி பல விதமான விமர்சனங்கள், பாசிட்டிவான கமெண்ட்ஸ் இருக்குது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி ரிட்டையர் ஆன அப்புறம் நிறைய பேர் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த சர்ச்சையில் அவங்க இருக்காங்க. இருந்தாலும் இந்த டாக்டர் Chandrachud அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் வெரி, அதுவும் எஸ்பெஷலாக கான்ஸ்டியூஷனல் இஷ்யூஸில் ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து பார்க்கும்போது அவர் எந்த அளவுக்கு அவருடைய பணி இந்த சொசைட்டிக்கு டெடிகேட் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம உணர முடியும். இன்றைக்கி இருக்கிற முக்கியமான கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, டாக்டர் Chandrachud அவர்கள் வந்து ராம ஜென்மபூமி வழக்கில், ஐ மீன் பாபர் மஸ்ஜித் கேஸில் அவங்க தான் வந்து தீர்ப்பை எழுதியிருக்காங்க. தீர்ப்பு எழுதினவர் டாக்டர் Chandrachud அவர்கள் தான். அப்புறம் அது பண்ண இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த ஒரு மீட்டிங்கில் அந்த தீர்ப்பு எழுதுறதுக்கு இந்த ராம ஜென்ம பூமி வழக்கில் அந்த அயோத்தியா பாபர் மஸ்ஜித் கேஸில் ஒரு தீர்ப்பு மட்டும் இல்லாமல் அதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், சொல்யூஷன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் கடவுளை வேண்டிக்கிட்டு இருந்தேன் அந்த வழக்கு பண்ணும்போது அப்படின்ற ஒரு கருத்தை வெளியிட்டது காரணத்துக்காக அதை பற்றியும் நிறைய விமர்சனங்கள். அந்த இஷ்யூவை பார்த்தீங்கன்னா, அந்த பாபர் மஸ்ஜிது வெர்சஸ் அந்த ராமர் கோயில்ன்ற போது கடவுளே ஒரு பார்ட்டியாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கடவுள்கிட்ட போய் அந்த கடவுளை ஒரு பார்ட்டியாக இருக்கிற சமயம் பார்ட்டியாக தான் இருக்கிறாங்க. அந்த பார்ட்டிக்கிட்ட போய் ஜட்ஜு வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுறது அப்படின்றது சரியா, அது நீதித்துறைக்கே ஒரு களங்கம் விளைவிச்ச மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
அந்த வழக்கை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, chief justice of Chandrachud அவர்கள் சொன்ன விஷயம் என்ன கருத்து என்னன்னா, இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று மட்டுமல்லாமல் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும், தீர்வு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ப்ரே பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய நினச்சிருக்காங்க, வில்லிங்க விருப்பப்பட்டிருக்காங்க ஒரு அப்படின்னு இருக்காங்கன்றது தெரியப்படுத்துகிற மாதிரி இந்த கருத்து அமைஞ்சிருக்கு. இந்த ராமர் ஜென்மபூமி கேஸில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஸ்பியூட்டட் லேண்ட் வந்து 2.47 ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்டை வந்து that is to be அதை வந்து கோயிலுக்கு கொடுத்துட்டு, கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு, அதுக்கு காம்பன்சேஷனாக ஒரு 4 point something acres lands வந்து தனியாக ஒரு இடம் பள்ளிவாசல் கட்டுறதுக்கு அலாட் பண்ணப்பட்டு அங்கே பள்ளிவாசல் கட்டப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த தீர்ப்பில் கடைசி சாராம்சங்கள் இருக்கும். இந்த விமர்சனம் பண்ணுறவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த தீர்ப்பு அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டை ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டில் கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் அதை யார் எழுதுனாங்கன்றது குறிப்பிடப்படலை. பட் இப்போது உள்ள விமர்சனங்களை பார்க்கும்போது என்ன சொல்கிறேன்னு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அதோடைய ரைட்டிங்ஸ் வந்து பார்க்கும்போது அது that was written by doctor Chandrachud தான் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க கொடுத்த பேட்டியும் வச்சு அதுதான் அவங்க தான் எழுதியிருப்பாங்கன்ற மாதிரி ஒரு விமர்சிக்கப்படுகிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சீஃப் ஜஸ்டிஸ் சொன்ன வார்த்தைகள், இந்த வார்த்தைகளில் வந்து நீங்கள் வந்து இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் மட்டுமல்லாமல் அதுக்கு ஒரு தீர்வு அமைய வேண்டும் என்று நான் கடவுளை பிரார்த்தித்தேன் என்று சொல்வதை பார்க்கலாம். அதை சொல்லும் போதை பார்த்தா அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு பிரச்சனைக்கே ஒரு முழு தீர்வை கொடுக்க விதமாக அமையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த வழக்கு ஆராய்ந்தவர்கள் செயல்பட்டார்கள் என்பதை நம்ம அறிய முடிகிறது. அந்த பாபர் மஸ்ஜித் வந்து 300 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டது. அது அது இடிக்கப்பட்டது தவறு. அந்த பாபர் மஸ்ஜித் பள்ளி மசூதிக்குள் கொண்ட சிலைகளை வைத்தது தவறு அப்படின்னு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும் பட்சத்தில் அந்த இடம் மீண்டும் மசூதிக்கே ஒப்படைக்கப்பட்டு அந்த மசூதி தான் கட்ட அனுமதிக்கப்பட்டிருக்க வேண்டும், அப்படிதான் இந்த தீர்ப்பு சொல்லியிருக்க வேண்டும் அப்படின்று சிலர் விமர்சிக்கப்படுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து பாபர் மஸ்ஜித் இடத்த வந்து பாபர் மசூதியே மசூதியே கட்டுறது கொடுக்கணும் அப்படின்னு வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருக்குமான்னு சொன்னீங்கன்னா, திருப்பியும் அதே இடத்துல மசூதி, ஒரே இடத்துல கோயில், ரெண்டு பேருக்கு இடையில கலவரம், இந்து முஸ்லீம் கலவரம், அதை தொடர்ந்து அந்த கலவரம் தொடர்ந்து இந்தியா முழுக்க இந்து முஸ்லீம் பகைமை கலவரத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் அமைந்திருக்குமோ என்ற ஐயம் இருக்கிறது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் இருந்தது, உடைக்கப்பட்டது தவறு. அதில் கோயில் சிலை கொண்டு வைக்கப்பட்டது தவறு. அந்த இடத்த கோயில் கட்டுறதே விட்டு கொடுத்துருங்க, அதுக்கு நீங்கள் காம்பன்சேஷனை வேற இடம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்த தீர்ப்பு அமைஞ்சிருக்குதோ, அப்படி அமைஞ்சிருந்ததுனால தான் அமைஞ்சிருக்கிறது என்ற அம்சம் அந்த அந்த ஆங்கிலே நம்ம வந்து இந்த தீர்ப்பை நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த இடத்துல இந்து கோயில் கட்டப்பட்டு இருக்கிறது. அது இன்னும் மாற்று இடத்துல ஒரு மசூதி கட்டப்பட்டு அது கொண்டு வருகிறது. ஸோ இன்றைக்கி தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்து முஸ்லீம் சண்டையோ அந்த இடத்துலையும் சண்டை கிடையாது, அதை தொடர்ந்து மற்ற இடத்துலையும் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஒரு முழு தீர்வு அதில் இருக்கிறது என்ற அர்த்தத்தில் கூட நம்ம அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்க முடிகிறது. இன்னொரு விமர்சனம் பண்ணப்பட்டது பார்த்தீங்கன்னா ஜட்ஜு Chandrachud அவர்களுடைய மேலே வந்து ஒரு வீட்டில் நடந்த ஒரு விநாயகர் பூஜையில் வந்து பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு இன்வைட் பண்ணி அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்கன்றது அதை பற்றி ஒரு இது, அது எப்படி கூப்பிடலாம், அது சரியில்லை. ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மேரேஜ் அது மாதிரி பெரிய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தா பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன இதுக்கு பிரைம் மினிஸ்டரை கூப்பிட்டு பண்ணுறது அப்படின்றது வந்து சரியா அப்படின்ற ஒரு கேள்வியை விமர்சனம் செய்பவர் விமர்சிக்கிறார்கள். இப்போ ஒரு ஜட்ஜு வந்து வீட்டில் ஒரு கோயிலில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வைக்கக்கூடாதா, விநாயகர் பூஜை நடத்தக்கூடாதா, அவர் நடத்துகிறது அவருக்கு விருப்பப்பட்டவரை கலைக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புனீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவாங்க? ஜஸ்ட் because chief ஜஸ்டிஸாக இருக்கிறதுனால வீட்டில் விநாயகர் பூஜை நடத்தக்கூடாதா, இல்லை நடத்தினா அவர் விருப்பப்பட்டவரை கூப்பிடக்கூடாதா? கூப்பிடலாம்ல. ஸோ அந்த ஆங்கிள்லேயும் நம்ம வந்து பார்க்கும்போது அது தனிப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனுக்காக அவருடைய ஒரு தனிப்பட்ட வீட்டில் நடந்த ஒரு வழிபாட்டு ஃபங்க்ஷனுக்கையும் அவருடைய செயல்பாடையும் விமர்சிக்கிறது வந்து ஒரு சரியான முறையாக இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Chief Justice of India வந்து இன்னொரு CJI பற்றி இன்னொரு விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு இன்னைக்கு உள்ள ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தான் எல்லா தீர்ப்பும் வழங்கினாங்க, ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த தீர்ப்பையும் வழங்கலை, ஆளுங்கட்சியின் கைப்பாவையாக இருந்தாங்கன்ற மாதிரி கூட ஒரு விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த லேட்டஸ்ட்டாக நடந்த எலக்ட்ரல் பாண்ட் கேஸில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரல் பாண்ட் கேஸை கவர்மெண்ட் அன்றைக்குள்ள பிரசன்ட் கவர்மெண்ட்டு அது யாருக்கு இந்த டெபாசிட் பண்ணப்பட்டது, பார்ட்டி வந்து எந்த கட்சிக்கு டெபாசிட் பண்ணப்பட்டது அப்படின்றத எலெக்ஷனுக்கு முன்னாடி வெளியிடப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி வெளிப்படுத்தி இந்த கட்சிக்கு யார் யார் எவ்வளோ கட்சி டொனேஷன் வழங்கப்பட்டதுன்றதை மக்கள் எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளிப்படுத்த வைத்தவர் Chandrachud. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு எதிராக தைரியமாக செயல்பட்ட மாதிரி தான் நான் கருதுகிறேன்.
அதை தவிர்த்து ஜஸ்டிஸ் Chandrachud உடைய சேவை பணியை பார்க்கணுன்னா அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ், வேரியஸ் ஜட்ஜ்மெண்ட்டில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம தான் பார்க்கணும். அதுலேருந்து தான் நம்மளோட ஜட்ஜினுடைய உண்மையான சேவை என்ன அப்படின்றத நம்ம உணர முடியும். அந்த வகையில் ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஏராளமான கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்டிஸ் Chandrachud வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக நடந்து கொண்டாருன்ற ஒரு விமர்சனமும் இருக்குது. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த மதரசா ஆக்டில் பார்த்தீங்கன்னா அந்த மதரசா ஆக்ட் வந்து செல்லுபடியாகும். மதரசா வழியாக பள்ளி நடத்தக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இது லேட்டஸ்ட்டாக இந்த நவம்பர் மாதத்தில் வந்த ஜட்ஜ்மெண்ட். யூபியில் வந்து மதரசா மூலியமாக கல்வியை நடத்துறது வந்து மதரசா ஆக்டின் படி நடத்திக்கிட்டு இருக்குது. அலகாபாத் நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, அந்த சட்டமே செல்லாது, அதனால 12 லட்சத்துக்கு மேற்பட்ட மதரசாவில் படிக்கிற பள்ளி மாணவர்கள் எல்லாம் அந்த மதரசா சிஸ்டம் விட்டு ரெகுலர் சிஸ்டத்துக்கு போய் படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிர்பந்தம் இருந்தது. அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது ஏற்கனவே வெள்ளைக்காரத்துக்கு முன்னாடி ஒரு மதரசா எஜுகேஷன் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கு தான் அந்த மதரசா ஆக்டே 2004 2005 அந்த யூபி கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்கு. அதன் மூலிமா அதை மாதிரி படிக்கிறதுல என்ன தவறு இருக்கிறது, அதுவும் குறிப்பாக ஏன் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணுறீங்க? இப்போ மற்ற பழங்காலத்தில் குரு கல்வி இருக்குது, ஆசிரம கல்வி இருக்குது. முகலாயர் வர்றதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சிஸ்டம் இருந்தது. முகலாயர் வந்த பிறகு மதரசா கல்வின்னு வந்தது. மதரசா கல்விக்கு வெள்ளைக்காரன் வந்த பிறகு ஆங்கில கல்வி வந்தது. இருக்கிற கல்வி முறையை ஏன் எதிர்க்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அந்த 12 லட்சம் பேருக்கு படிக்கக்கூடிய மதரசா கல்வி முறையை அங்கீகரிக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டும் பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அலிகார் யூனிவர்சிட்டி வழக்கில் பார்த்தீங்கன்னா, அது அலிகார் யூனிவர்சிட்டி ஒரு ஸ்டேட்டஸ் பற்றி ஸ்டேட்டஸ் வந்து அது ஸ்டேட்யூட்டில் பண்ணப்பட்டதுனால மைனாரிட்டி ஸ்டேட்டஸை கிளைம் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு நிர்பந்தம் வரும்போது அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட் because ஸ்டேட்யூட்னால் உருவாக்கப்பட்டதுனால அது அலிகார் யூனிவர்சிட்டி மைனாரிட்டின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறது தவறு அப்படின்ற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இன்னும் பல வழக்குகளை பார்த்தீங்கன்னா அடல்ட்ரியை பற்றி ஒரு வழக்கு வரும்போது அந்த அடல்ட்ரி செக்ஷனை அதை உமனை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக கருதுறது, அவன் அடல்ட்ரின்ற ஒரு செக்ஷனை இந்தியன் பீனலில் வச்சுக்கிறதே தவறு அப்படின்ற மாதிரி அந்த செக்ஷனே செட்டசைட் பண்ண ஜட்ஜ்மெண்ட்டும் வழங்குறது நம்ம Chandrachud அவர்கள் தான்.
இந்த நவம்பரில் வழங்கப்பட்ட ஒரு முக்கியமான தீர்ப்பில் இந்த ஆர்பிட்ரேஷன், ஒரு பேனல் ஆஃப் ஆர்பிட்ரேட்டர் வந்து எதிராளி வந்து பிஎஸ்ஓ குறிப்பிடப்பட்ட பேனலில் இருந்தால் செலக்ட் பண்ணணும்னு சொல்கிறது தவறு. அதில் அது மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணுறது, இது ஆர்பிட்ரேஷன் பேனலில் இருந்தால் இவங்களை செலக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறது தவறு அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் வந்து ஒரு பேனல் ஆஃப் ஆர்பிட்ரேட்டரை வச்சுக்கிறது தவறு இல்லை. ஆனால் அந்த பேனல்ல இருந்து தான் நீங்கள் ஆர்பிட்ரேட்டரை எதிராளி சூஸ் பண்ணணும்னு சொல்கிறது எந்த விதத்திலும் சரியில்லை அப்படின்னு அந்த நவம்பரில், இந்த கடந்த நவம்பர் மாதம் வந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நம்ம CJI அந்த சிஸ்டத்தையே ஸ்டக் ஓவர் ரூல் பண்ணியிருக்காங்க. இந்த டிரைவிங் லைசன்ஸை பற்றி வந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த medium vehicle licence, light vehicle, light motor vehicle licence வச்சிருக்க டிரைவர் வந்து டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் ஓட்டலாமா? இந்த டிரைவிங் லைசன்ஸ் வழக்கில் வந்து லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருந்தவங்க டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளை வந்து ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இருக்குது. இது நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனியில் என்ன ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா, இந்த லைட் மோட்டார் வெஹிக்கிள் வச்சுருக்க டிரைவருங்கெல்லாம் வந்து வண்டி ஓட்டுறதுனால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. அதனால் நாங்கள் இன்சூரன்ஸ் பணம் தர தர நாங்கள் அதனால் இந்த insurance policy violation terms and conditions, அதனால் நாங்கள் நஷ்டீடு கொடுக்க முடியாது அப்படின்னு நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு டிஃபென்ஸ் எடுத்திருக்க சமயத்தில் லைட் மோட்டார் வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருந்தவங்களும் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் ஓட்டியிருந்தால் அதை வந்து ஓட்டலாம், அது வந்து வயலேஷன் கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லா இன்சூரன்ஸ் கிளைமுக்கும் நஷ்டீடு கிடைக்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை அந்த நவம்பரில் நம்ம Supreme Court CJ pass பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 2024இல் வழங்கப்பட்ட ஷெட்யூல் காஸ்ட்டில் வந்து sub category recognition, sub classification of schedule caste வந்து அது கூட ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு ரிசர்வ் பண்ணப்பட்ட சீட்டில் அதுக்குள்ளே ஒரு சப் கிளாஸ், ஒரு சப் கிளாசிஃபிகேஷன் பண்ணலாம், அது ஒரு ரீசனபிள் காரணமாக பண்ணலாம், அப்படி பண்ணுவதற்கு அனுமதி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை 2000 ஆகஸ்ட் மாதத்தில் CJI வழங்கியிருக்காங்க. நரசிம்மராவ் கேஸில் வந்து வழங்கப்பட்ட தீர்ப்பை, அதாவது அந்த நரசிம்மராவ் கேஸில் என்ன வழங்கப்பட்டனா, இந்த எம்பிஸ் எம்எல்ஏஸ் வந்து அந்த பார்லிமெண்ட்டில் அல்லது அசம்பிளியில் பேசுவதற்காக லஞ்சமோ ஏதாவது வாங்கியிருந்தால் அதெல்லாம் வந்து எக்ஸம்ஷன், அவங்களுக்கு இம்யூனிட்டி உண்டு அப்படின்ற இதை வந்து ஓவர் ரூல் பண்ணி அது இம்யூனிட்டி கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை மார்ச் 24இல் Chief Justice of India pass பண்ணியிருக்காங்க.
பிப்ரவரி 2024 வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பில், இதுக்கு முன்னாடி ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு அப்பீல் கேஸ்லேயோ ஸ்டேயோ கிரிமினல் கேஸோ சிவில் கேஸ்லேயோ ஸ்டே வாங்கியிருந்தால் அந்த வழக்கு வந்து ஸ்டே வந்து ஒன்லி 6 மாதம் தான் செல்லுபடியாகும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டே ஆர்டர் எக்ஸ்பைரி ஆகும். அது அன்லெஸ் அது ஆட்டோமேட்டிக்காக அது எக்ஸ்டென்ஷன் பண்ணலன்னா அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் அந்த தீர்ப்பை ரத்து செய்து சுப்ரீம் கோர்ட்டோ ஹைகோர்ட்டோ ஸ்டே கொடுத்ததுன்னா அது வந்து 6 மாதத்துக்கு மட்டுமல்ல தொடர்ந்து செல்லும் அப்படின்ற மாதிரி ஒரு புதிய வழிமுறையை பிப்ரவரி 20, 2024 வழங்கப்பட்ட தீர்ப்பு மூலிமா சொல்லியிருக்காங்க. இந்த எலக்ட்ரல் பாண்ட் வழக்கு பாண்ட் கேஸில் வந்து இந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து 1901ல் உள்ள கான்ஸ்டியூஷன் இருக்குது. அதனால் அந்த எலக்ட்ரல் பாண்டில் உள்ள யார் யாருக்கு யாருக்கு பேரில் பணம் டெபாசிட் பண்ணப்பட்டிருக்கு அதை வந்து மக்களுக்கு இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்துறது வந்து அவங்களுடைய ரைட் டு இன்ஃபர்மேஷன், அது வந்து information act article 19(1) of the constitution, அதில் அவங்களோட உரிமை அப்படின்ற மாதிரி நிலைநாட்டியிருக்காங்க. 2023 அந்த ஆர்பிட்ரேஷன் ஆக்ட் அண்ட் அப்புறம் வந்து ஸ்டாம்ப் ஆக்ட் பற்றி ஒரு இன்டர்பிரிட்டேஷன் ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது ஸ்டாம்ப் சரியாக பண்ணப்படாத காரணத்துக்காக மட்டுமே அந்த ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் செல்லாது, ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட் போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. இந்த ஸ்டாம்ப் ஆக்ட், ஸ்டாம்ப் ஒரு சஃபிஷியன்ட் ஸ்டாம்ப் இல்லாதது வந்து ஒரு குறையே தவிர, அதை சரி செய்யக்கூடிய குறையே தவிர அதற்காக ஒரு ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் உள்ள அந்த அக்ரிமெண்ட்டு செல்லாது, அந்த ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட்டே வராது, ஆர்பிட்ரேஷனே கிடையாதுன்னு சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை சீஃப் ஜஸ்டிஸ் எடுத்திருக்காங்க, அதை நிலைநிறுத்தியிருக்காங்க. 2023 ஜம்மு காஷ்மீருக்குள்ள ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ரத்து செய்யப்பட்டு அங்கே வந்து யூனியன் கவர்மெண்டோட டெசிஷன் அதை வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து ரத்து செய்ததை சேலஞ்ச் பண்ணும்போது யூனியன் கவர்மெண்ட்டுக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. இந்த ஆர்டிக்கிள் 370 வந்து ஒரு டெம்பரரி ப்ரொவிஷன் தான். அது இந்த ஆர்டிக்கிள் 370 ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ரத்து செய்வதற்கு ஸ்டேட்டினோட அனுமதி பெற வேண்டிய தேவையில்லை அப்படின்ற ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. ஆனால் அதை பற்றி பல விதமான விமர்சனங்கள் இருக்குது. நம்ம அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை இப்போதைக்கு. இன்னும் பலதரப்பட்ட தீர்ப்புகளை Chief Justice of India Mister Doctor Chandrachud அவர்கள் வழங்கி இந்த சமூகத்தில் பல விஷயங்களை பல உரிமைகளை நிலைநிறுத்திருக்காங்க. ஒரு ஜட்ஜை பற்றி நம்ம ஒழுங்காக பார்க்கணுன்னா அவருடைய பயணம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கணும், அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும். நான் சொல்லப்பட்ட இது தவிர இதே மாதிரி ஏராளமான ஜட்ஜ்மெண்ட் சொல்லலாம்.
அந்த ஜட்ஜ்மெண்டெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா chief justice doctor Chandrachud அவர்கள் வந்து அவருடைய சர்வீஸை வந்து நல்ல நிறைவான வகையில் ஒரு சரியான முறையில் தான் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் தெரிய வருது. ஆனால் அவங்க மேலே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள்லாம் வந்து அவர்கள் என்ன சொல்கிறது, அது தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட வெளியே நடந்த சம்பவங்கள், வீட்டில் நடந்த பூசைகளை வைத்து கொண்டு அவர்களை அதனுடைய ஒரு நீதிபதியாக செய்த பணியை விமர்சிப்பது என்றது சரியான விஷயமாக இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து. பட் நல்ல அரசாங்கத்துக்கு எதிரான பல தீர்ப்புகளை டாக்டர் Chandrachud அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய வழக்குகளில் ஒரு புதுமையான ஒரு முற்போக்கான சிந்தனையோட தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இப்போதைக்கு ரிட்டையர் ஆன டாக்டர் Chandrachud அவர்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு சல்யூட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட சார்பாக இத்தனை வருட காலம் நீதிப்பணியாற்றிய டாக்டர் Chandrachud அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை காணிக்கையாக்குறேன். Salute sir, I salute Doctor Chandrachud sir. Thank you. நன்றி, வணக்கம்.